வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் நைட் ஆகுது. கோபி வீட்டுக்கு வந்துட்டு இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நானும் நாளைக்கு வரேன், வீட்டில் எதுவும் சொல்லி வைக்காதம்மா, நீ தைரியமாருன்ட்டு அவர் சொல்கிறாரு. இவங்க கோபி கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்யா வந்து பார்த்துறாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு இவங்க தயங்குறாங்க. அவங்களோட ஃபோனை வாங்கி பார்த்துட்டு கேட்குறாங்க, அவரை நீ காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு. அது கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. உனக்கு எப்படிம்மா தெரியும்ட்டு. எல்லாமே எனக்கு தெரியும், நீ எதுக்காக என்கிட்ட மறைக்கிறேன்னு கேட்குறாங்க. திரும்ப நான் தப்பு பண்ணுறேன், அந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னாக்கா நீங்கள் என்னை திட்டுவீங்க தான்ட்டு எல்லாத்தையும் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நான் உன்னை திட்டுவேன்னு சொல்கிறியே, எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு கரெக்டாக பண்ணால் கூட நீங்கள் எதுக்காக எங்களை நம்ப மாட்டீங்கன்ட்டு இவங்க திரும்ப அவங்களுக்கு திட்டுறாங்க. அவரெல்லாம் அங்கே வர்றது வேணாம், காலேஜுக்கு நான் வரேன்ட்டு சொன்னோன்னே இவங்க ஷாக் ஆகுறாங்க. கோபி உள்ளே வராரு. ராதிகா கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ மட்டும் அந்த நேரத்தில் வந்துட்டு இனியாவை காப்பாற்றலன்னா அவளோட நிலமை என்ன இருந்திருக்குன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. எல்லாம் ஊரெல்லாம் நாரி போயிட்டுருக்கு, உங்களோட குடும்ப மானம் போயிருக்குன்ட்டு. அது கேட்டு ஷாக் ஆகுறாரு. ஆனால் அந்த இடத்துல நீ வந்துட்டு இனியாவை காப்பாற்றி நல்ல விஷயம் பண்ணிட்ட, உனக்கு ரொம்ப பெரிய மனசுன்ட்டு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, நாளைக்கு காலையில் நான் இனியாவுக்காக காலேஜுக்கு போக போகிறேன், இவளோட விஷயம் தெரிஞ்சுட்டு பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்களா, அதனால நானும் போக போகிறேன், நீயும் வரையான்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு திட்டுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தான் பட்டாலும் உங்களுக்குலாம் புத்தியே வராது, என்ன எதுக்காக இதில் இழுத்து விடுறீங்கன்ட்டு அவங்க திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இவரும் முழிக்கிறாரு. பாக்யா அவங்க மருமகள்ங்க ரெண்டு பேர்கிட்டே சொல்கிறாங்க, நான் இனியாவை கூட்டிகிட்டு காலேஜுக்கு போகிறேன், நீங்கள் வீட்டை பார்த்துங்க, தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்கன்ட்டு ஹாலில் வராங்க. அந்த இடத்துல அவங்க மாமியார் மாமனார் வந்து நிற்கிறாங்க. நாங்களும் காலேஜுக்கு வரோன்ட்டு. வேணாத்த நான் மட்டும் போயிட்டு வரேன்ட்டு. இல்லைம்மா அவளுக்கு என்ன சொல்கிறாங்கன்ட்டு நாங்களும் தெரிஞ்சுக்கணுன்ட்டு இவங்களும் அடம் பிடிக்கிறாங்க. அதனால் இனியா அழுகுறாங்க, மன்னிச்சிடுங்க பாட்டின்ட்டு. இந்த மன்னிப்பை அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க, அவங்க திட்டினதுக்கு அப்புறமா நாங்கள் அசிங்கப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நீ மன்னிப்பு கேளுன்ட்டு கூட்டிகிட்டு வராங்க காலேஜுக்கு. அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு பிரின்சிபலை பார்த்து பேசுகிறாங்க. அவங்க திட்டுறாங்க, பொண்ணை காலேஜுக்கு அனுப்புனா எங்கே போகிற எது போகிறான்ட்டு அதெல்லாம் கவனிக்காமல் உங்கள் பாட்டு இருப்பீங்களா, இப்போ இவளை பார்த்து காலேஜில் இருக்கிற பசங்களாம் கெட்டு போயிடுவாங்க, அதனால் இதில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், இவளுக்கு டிசி கொடுத்துறோம், நீங்கள் வேறு காலேஜில் கூட்டிகிட்டு போய்ட்டு சேர்த்துருங்கன்னுட்டு. அதை கேட்டது இவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பாக்யா கெஞ்சுறாங்க, இவளோட எதிர்காலமே வீணாக போயிடும், இவ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கான்ட்டு, நல்ல ஸ்டூடெண்ட்டு தான் நாங்களும் சேர்த்தோம், ஆனால் கடைசியில் இவ இந்த மாதிரி பண்ணி வச்சதுனால இங்கே இருக்கிறது சரியாக வராது, நீங்கள் கூட்டிகிட்டு கிளம்புங்கன்ட்டு அவங்க. அதை கேட்டது இவங்க எல்லாருமே ஷாக் ஆகிட்டு பாக்யா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இனியும் அழுதுகிட்டு இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.